நான் ரணில் அரசாங்கம் சிறந்தது என்று சொல்லவில்லை. ரணில் அரசாங்கம் வந்து ஊழல் மிகுந்த ஒரு அரசாங்கத்தினாலே தான் அவர்கள் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அனுபவமுள்ள அனுபவசாலிகள் அங்கிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அதாவது ஒரு அரசாங்கம் நடக்கும் பொழுது நாங்கள் அவர் நல்லவரா இவர் நல்லவரா என்று சொல்வதை விட சொன்னதை செய்கிறதே இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கின்றது என்பதை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த அளவிலே இன்று கார் இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். ஆனால் கார் இறக்குமதி செய்தால் அதனுடைய கோட்பாடுகள் அல்லது அந்த கார் இறக்குமதி செய்வதன் மூலமாக இலங்கைக்கு ஏற்படப்படும் நன்மைகள் என்ன, அதன் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதாரம் எதிர்காலத்தில் பாதிக்குமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றது. இதை நாங்கள் சற்று சிந்தித்து தான் செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று பேராதனிய பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர், அதாவது எக்கனாமிக் நிபுணர் திரு உப்புல் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த இறக்குமதி செய்கின்ற இந்த வாகனங்கள் மூலமாக ஓரிரு வருடங்களிலே மீண்டும் எங்களுடைய பழைய நிலைமைக்கு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே இதே அரசாங்கம் சிந்தித்து செயல்பட வேண்டும்.